இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன் அல்ல, அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது. இங்க நாம தான் தீர்மானிக்க போறத. அதை இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி, அவனுக்கு என்ன சொல்றோம்னா, நீ எங்கிருந்து எவன் வேணாலும் சொல்லு, எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒன்னும் அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றோம்.
தவறான செய்திங்க. கண்டிப்பா அதுக்காக ரொம்ப வருந்துறேன், மீண்டும் மீண்டும் வருந்துறேன். நீங்க எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியா இருந்தா கண்டிப்பா பதிஞ்சு தரேன். இதுல இந்த வேற யாரு எந்த எதுவும் எங்களுக்கு தெரியாது.
ஒரு தவறான தகவல் பரவி எனக்கும் அது இடையூறு ஏற்படுத்திடுச்சு, மக்களுக்கும் பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்திடுச்சு. அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது. அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை. இந்த நடந்த தவறுகளுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு அறிக்கையாவே கொடுத்துருங்க.
சரி, நான் சரி.
அது செய்தித்தாள்கள் வர மாதிரி. ஏன்னா இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை, தயவு செய்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர் நீங்க நல்லவங்களா இருந்தா, மனசாட்சி உள்ள ஆளுகளா இருந்தா, எப்படி ஒரு வதந்திய எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி 2 மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்திருக்கிற மறுப்பை போடுங்க. அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுகள் நாங்க நம்ப முடியும்.
அதே மாதிரி எந்த செய்தியா இருந்தாலும் கேளுங்க. கேட்காம நீங்களும் அவங்களும் ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்க எங்கிட்ட வாங்க, புரோக்கரு இடைப்பட்ட ஆளெல்லாம் கூட்டிட்டு வராதீங்க. எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியா இருந்தா பதிஞ்சு கொடுத்துட்டு போறேன். நீங்க போய் அங்கே போய் இங்கே போய் அவனுடைய கோபத்துக்கு அவன் என் மேல பிரியமா இருப்பான், அவன் பிடிக்காதவனா சொல்லுவான்.
ஆமா ஆமா.
அதனால பார்த்து
சார் நீங்க அன்னைக்கு வந்து பேசுற போதுங்க சார், இல்லைங்க முடியலைங்க, விஷயம் முடியல. அன்னைக்கு வந்து நீங்க கோயில் பணத்துல பேசுற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க. நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு. எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யார் அது எங்களுக்கு தெரியும். நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க. நாளையிலிருந்து பண்ண, அதாவது அன்னைக்கு நீங்க சொன்னது வந்து அப்ப வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற போது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்க. இல்லைங்க நாங்க கிளம்ப மாட்டோம், இங்க தான் உட்கார்ந்துருப்போம்னு சொன்னங்காட்டிக்கு மறுபடியும் காவல்துறை இவங்க பேசுனதுனால நீங்க மறுபடியும் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு வரேன்னு பேசிட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க? நிறுத்தி வைக்க சொன்னாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல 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 நீங்க
நிறுத்தி மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றேன்னு நீங்க தான் சொன்னீங்க. மறுபடியும் எழுத்து வடிவில எழுதி தாசில்தார்கிட்ட நீங்க கொடுத்துருக்கீங்க.
சார், நான் தான் புரியுங்க புரியுங்க நான் தான் அவரை கூட்டிட்டு இப்ப
நான் கேக்குறதுங்க, நாங்க பெருசா இது வளர்த்துறதுக்கு போலீங்க. இப்ப அவர் வந்து எங்க கூட ஃபர்ஸ்ட் பேசுற போது ஒத்துக்கிட்டாருங்க.
இல்ல
இப்ப வேற மாதிரி பேசுறாருங்க.
ராஜா கேட்கிற கேள்வி உங்க எல்லாத்துடைய கேள்வியா நான் உணர்றேன். அது நீங்க நிலைமையை புரிஞ்சுக்குங்க. சொன்னது உண்மை,
ஆமாங்க.
ஒரு நிமிஷம், சொன்னது உண்மை, யாரோ மேல இருந்து சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மை. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ அதுல இருந்து பின்வாங்கியாச்சு, இதுவும் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப வந்து யாரு சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா 2 வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்ன ஆளு சொன்னா இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தேகம் இருக்கு. நான் சொன்னது புரியுதா உங்களுக்கு? வசமா சிக்கிட்டோமே அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு. ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோட விட்டுலாங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி, அவனுக்கு என்ன சொல்றோம்னா, நீ எங்கிருந்து எவன் வேணாலும் சொல்லு, எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒன்னும் அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றோம்.
யாருக்குன்னா அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா இருக்கட்டும், அவன் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்து இருக்கட்டும், என்னவோ ஒரு சப் ரிஜிஸ்டர் கிட்ட உன் பிய்யா வச்சு நீ உன்னை சொல்லிட்ட, அவரு வள்ளல் பத்தாத மாட்டிட்டா அப்படி. இதுதான் உண்மை. இது பாலமுருகன் மட்டும் இல்ல, இவங்ககிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா வேணா இருக்கட்டும், அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு மயிருக்கு, நம்மளுக்கு, எனக்கு நான் தனிப்பட்ட முறை நம்மளுக்கு அவன் மயிருக்கு சமமான. இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன் அல்ல, அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது. இங்க நாம தான் தீர்மானிக்க போறத. அதை இங்க ஏன் இதை சொல்றேன்னா பாலமுருகனால சொல்ல முடியாது. சார் நீங்க சொன்னீங்க, உங்க பாஸ் சொன்னாரு, நீங்க சொன்னீங்க, நான்லாம் சிக்கி சீரழிஞ்சிட்டு சார்னு அவரால சொல்ல முடியாது. பாவம் என்னவோ கணா கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு போய் அவர் உள்ள உட்கார்ந்துட்டு இருப்பார். இதான் யதார்த்தம். ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம்.